இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சத்யராஜ், சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன் போன்றவங்களாம் லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் coolie. இந்த திரைப்படத்தோட பதினான்கு நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் பதினான்காவது நாள் மட்டும் coolie திரைப்படம் ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் நூற்றி முப்பத்தி ஏழு கோடி இருபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் பதினஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் இருபத்தி நாலு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பதினான்காவது நாள் மட்டும் coolie திரைப்படம் ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் அறுபத்தி ஆறு கோடியே நாற்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் நாற்பத்தி மூணு கோடியே எண்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் நாற்பத்தி ஆறு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா பதினான்காவது நாள் மட்டும் coolie திரைப்படம் ஐந்து கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் முந்நூற்றி பதினெட்டு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் நூற்றி எழுபத்தாறு கோடியே பத்து லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா coolie திரைப்படம் பதினான்காவது நாள் மட்டும் எட்டு கோடியும், மொத்தம் பதினான்கு நாள் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்க லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் war two. இந்த திரைப்படத்தோட பதினான்கு நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். தமிழ்நாட்டில் பதினான்காவது நாள் மட்டும் war two திரைப்படம் பதினஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் ஆறு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் நாலு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் ரெண்டு கோடியே பதினோரு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் அறுபத்தி ஏழு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் முப்பத்தொம்பது லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் பத்தொம்பது கோடியே அறுபத்தி நாலு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ரெண்டு கோடியும், மொத்தம் பதினான்கு நாள் நூற்றி எழுபத்தி எட்டு கோடியே இருபத்தெட்டு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் மூணு கோடியும், மொத்தம் பதினான்கு நாள் இரநூத்தி எழுபத்தி நாலு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா பதினான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் எழுபத்தி ஆறு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா war two திரைப்படம் பதினான்காவது நாள் மட்டும் மூணு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் பதினான்கு நாள் முந்நூற்றி ஐம்பது கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.